என்று பார்த்தோம். தேவன் நம்முடைய எல்லைகளை விஸ்தாரமாக்குகிறார். ஆமென். சத்துரு நம்முடைய வாழ்க்கையில இவ்வளவுதான் இவனுக்கு இருக்கணும், இவ்வளவுதான் இவன் ஜெபிக்கணும், இவ்வளவுதான் இவனுடைய அபிஷேகம், இவ்வளவுதான் இவனுடைய கிருபை அப்படின்னு சொல்லி எந்த எந்த காரியத்தை எல்லாம் அவன் ஆமென் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறானோ அதை எல்லாத்தையும் தேவன் ஒட்டச்சு அவனுடைய எல்லைகளை அவர் விஸ்தாரமாக்குகிறார். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை வைத்து நீங்கள் அறிக்கை செய்யுங்கள், விசுவாசிங்க. நிச்சயமாகவே தேவன் உங்களுடைய எல்லைகளை விஸ்தாரமாக்குகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை கூட இந்த நாளுக்காக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள்.
அல்லேலூயா. நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டார். அல்லேலூயா. இன்னொரு மொழிபெயர்ப்புல வாசிக்கும் பொழுது கர்த்தர் ஆகாரிடம் பேசினார். நீங்க ஸ்கிரீன்ல அந்த வசனத்தை பார்க்கலாம். ஆமென். கர்த்தர் ஆகாரிடம் பேசுகிறார். அவர் பேசும் பொழுது ஆமென் ஸ்தோத்திரம். அவள் அங்கே நம்ம வாசிக்கும் பொழுது கர்த்தருக்கு ஒரு பேர் வைத்தாள் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆமென். ஆனால் ஆமென் ஸ்தோத்திரம், இன்னொரு மொழிபெயர்ப்புல வாசிக்கும் பொழுது என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஆமென் ஸ்தோத்திரம், கர்த்தர் ஆகாரிடம் பேசினார், அவள் அவரிடம் நீர் என்னை காண்கிற தேவன் என்று கூறினாள். அவள் இத்தகைய இடத்திலும் தேவன் என்னை காண்கிறார், பொறுப்போடு கவனிக்கிறார். அல்லேலூயா. நானும் தேவனை கண்டேன். அல்லேலூயா. ஆமென். இத்தகைய இடத்திலையும், எந்த இடத்துல அப்படின்னா வனாந்தரமான இடத்துல. ஆமென். நம்ம அதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறார் என்று நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா. ஆமென். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரத்தில் ஆகாரை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆமென் ஸ்தோத்திரம். ஆகார் ஆமென் கர்ப்பவதியாய் இருக்கும் பொழுது ஆமென் அவருடைய எஜமானி ஆமென் சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியினால் அவள் என்ன செய்கிறாள் அப்படின்னா தன் எஜமானியை விட்டு அவள் ஓடி போகிறாள். ஆமென். 6வது வசனத்துல வாசிக்கிறோம், அவள் அவளை விட்டு ஓடி போனாள் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையிலே கண்டு. அல்லேலூயா.
ஆமென். ஸ்தோத்திரம். இங்கே வாசிக்கும் பொழுது ஆமென், ஆகாருடைய வாழ்க்கையில ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலை அல்லது ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை வருகிறது. இந்த சூழ்நிலையை அவளால சமாளிக்க முடியாமல் அவள் என்ன செய்கிறாள் அப்படின்னா, அந்த இடத்தை விட்டு அவள் ஓடி போகிறாள். எங்க போகணும்னு தெரியாது. ஆமென் ஸ்தோத்திரம். என்ன செய்யணும்னு தெரியாது. ஆமென், எதுவுமே தெரியாமல் அவள் இருக்கிற இடத்தை விட்டு நெருக்கத்தை தாங்க முடியாமல், அவள் வேதனையை தாங்க முடியாமல் அவள் அந்த இடத்தை விட்டு அவள் ஓடி போகிறாள். ஆமென். அப்படி ஓடி போகும் பொழுதுதான் அவள் ஆமென் ஸ்தோத்திரம் அந்த சூருக்கு போகிற நீரூற்று அண்டையிலே போய் இருக்கிறாள். அல்லேலூயா.
Hallelujah.
அந்த நீரூற்று அண்டையிலே போய் இருக்கிறாள். வசனம் சொல்கிறது, அதுவும் ஒரு வனாந்தரத்துலதான். ஒரு நெருக்கத்தை விட்டு அவள் ஓடுகிறாள். அங்கேயும் போய் ஒரு வனாந்தரத்துல அவள் இருக்கிறாள். அந்த வனாந்தரத்துல தான் ஆண்டவர் அவளை பார்க்கிறார்.
Hallelujah.
அல்லேலூயா. ஏற்கனவே ஒரு பிரச்சனை, ஏற்கனவே ஒரு நெருக்கம், ஏற்கனவே ஒரு வேதனை, ஆமென் ஸ்தோத்திரம், ஏற்கனவே ஒரு உபத்திரவம். ஆமென். அதை விட்டு அவள் ஓடுகிறாள். ஆமென். அவள் போகிற பாதையில் ஒரு வனாந்தரம் இருக்கிறது. வனாந்தரத்துல போய் இருக்கிறாள். வனாந்தரம்னு நமக்கு தெரியும். ஆமென் ஸ்தோத்திரம். எதுவுமே கிடைக்காத ஒரு இடம். அல்லேலூயா.
Hallelujah.
எதுவுமே இருக்காது. ஆமென் ஸ்தோத்திரம். வீடு இருக்காது, சாப்பாடு இருக்காது, தண்ணி இருக்காது, நபர்கள் இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு வெறுமையான ஒரு இடம்தான் வனாந்தரம். அந்த வனாந்தரத்துல போய் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் அவளை பார்க்கிறார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். ஆண்டவர் அவளை பார்க்கிறார். பார்க்கிறது மாத்திரமல்ல, அவர்கிட்ட பேசுகிறார். என்ன பேசுகிறார் அப்படின்னா, அவை சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்கிறார். அல்லேலூயா. அதனால அவர் சொல்லுகிறார், என்னை காண்பவரை நான் இவ்விடத்தில் கண்டேன்.
Hallelujah.
நான் வனாந்தரத்துல இருந்தாலும் என்னை பார்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆமென். நம்ம வாசிச்சது போல இத்தகைய இடத்திலேயும் ஆமென் தேவன் என்னை காண்கிறார். நான் வனாந்தரத்துல இருந்தாலும் அவர் என்னை காண்கிறார். என்கிட்ட ஒண்ணும் இல்லாட்டியும் அவர் என்னை பார்க்கிறவராய் இருக்கிறார். ஆமென். நான் என்கிட்ட ஒண்ணு இல்லாட்டியும் அவர் என்னை பொறுப்போடு கவனிக்கிறவராய் இருக்கிறார். ஆமென். அவர் என் மேல எவ்வளவு அக்கறையாய் இருக்கிறார். என் ஆசீர்வாதம் இருக்கும் பொழுது அல்ல அவர் என்னை கவனிப்பது, என் ஆசீர்வாதம் இருக்கும் போது அல்ல அவர் என்னை பார்ப்பது. என்கிட்ட எதுவும் இல்லாவிட்டாலும் அவர் என்னை பொறுப்போடு கவனிக்கிறார்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
மனிதர்களை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது நம்ம கிட்ட நல்ல பேக்ரவுண்ட், பணம், சொத்து எல்லாம் இருந்தா நம்மள நல்லா கவனிப்பாங்க, பார்ப்பாங்க. ஆனா ஒன்றுமே இல்லாத நேரத்திலும் கூட ஆமென் நம்முடைய தேவன் நம்மளை பார்க்கிறவராய் இருக்கிறார்.
Amen.
அல்லேலூயா. நம்மளை பொறுப்போடு கவனிக்கிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு வேளை நம்ம வனாந்தரத்துல இருக்கிறோம்னு நினைக்கலாம், இல்ல ஒண்ணு இல்லைன்னு நினைக்கலாம், அல்லது வேதனையில இருக்கிற நினைக்கலாம், அல்லது பலகீனத்துல இருக்கிற நினைக்கலாம். ஆனா உங்களை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஆமென் ஸ்தோத்திரம். அந்த தேவன் அவர்கிட்ட பேசுகிறார். ஆமென் ஸ்தோத்திரம். வசனம் சொல்லுகிறது, ஆமென், அவர் சொல்லுகிறார், நான் என்னுடைய நாச்சியாரை விட்டு, என்னுடைய எஜமானியை விட்டு நான் ஓடி வருகிறேன் என்று சொன்ன பொழுது தூதன் அவள்கிட்ட பேசுறான், நீ போய் அவன் இன்னும் கொஞ்ச நாட்கள் மாத்திரம் நீ அடங்கி இரு. ஏன் அப்படின்னா அவள் கர்ப்பவதியாக இருக்கிறா, அவளோட வயிற்றுக்குள்ள ஒரு குழந்தை இருக்கிறது. இந்த குழந்தையை நான் ஆமேஸ்வரர் எப்படியாவது பெற்றெடுக்கணும், ஆனா எங்க போய் பெற்றெடுக்கணும்னு தெரியல. ஆமேஸ்வரர் எங்கேயாச்சும் போய் வாழணும், எங்க வாழணும்னு தெரியல. அவன் எப்படியாவது என் பிள்ளைக்கு தேவையான காரியங்கள் செய்யணும், எதுவுமே அவளுக்கு தெரியல. ஆனால் அவன் அந்த ஒரு நெருக்கமான சூழ்நிலையிலும் கூட கர்த்தர் அவள் மேல் பற்றுதலாய் இருந்து அவளுக்கு நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.
ஆமென். அவர் சொல்லுகிறார், நீ போய் ஆமென் சோதர உன்னுடைய ஆமென் சோதர எஜமானியிடம் நீ என்ன செய் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு நீ அடங்கி இரு. ஆமென் சோதர உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், உனக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறப்பா, அவனுக்கு இஸ்மவேல் என்று நீ பேர் வை. ஆமென், தேவன் உன்னுடைய அங்கலாய்ப்பை கேட்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. உன் அங்கலாய்ப்ப ஆமென் சோதர உன் இருதயத்தில் இருக்கிற அங்கலாய்ப்ப இந்த பிள்ளையை எப்படியாச்சும் பெற்று எடுக்கணும்.
ஹalleluya.
ஆமென், இந்த பிள்ளைக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாது, என் பிள்ளைக்கு எந்த ஒரு நெருக்கமும் வந்துடக்கூடாது, நான் பட்ட பாடு என் பிள்ளைக்கு வந்துடக்கூடாது, என் பிள்ளையும் பாதிச்சிடக்கூடாது என்று சொல்லிதான் அவள் அந்த இடத்தை விட்டு அவள் ஓடி வருகிறாள். எங்க போகன்னு தெரியல. வந்து ஒரு வனாந்தரமான ஒரு வெறுமையான இடத்துல இருக்கும்போதுதான் தேவன் பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், உன் அங்கலாய்ப்ப நான் கேட்டிருக்கிறேன்.
ஹalleluya.
அல்லேலூயா. இந்த எட்டாவது நாள் நம்மை காண்கிற ஒரு தேவன், நம்மளை பொறுப்போடு கவனிக்கிற ஒரு தேவன், நமக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிற ஒரு தேவன், அவர் உங்களுடைய அங்கலாய்ப்பை கேட்டிருக்கிறார்.
ஹalleluya. ஆமென். ஆமென். ஆமென்.
உங்களுடைய அங்கலாய்ப்பை அவர் பார்த்திருக்கிறார்.
ஹalleluya.
உங்களுடைய மனசுல இருக்கிற அங்கலாய்ப்பை, உங்க மனசுல இருக்கிற வேதனைய, உங்க மனசுல இருக்கிற வருத்தங்களை அவர் சொல்ற எப்படி ஆகாருக்கு தன் பிள்ளையை குறித்துதான் ஒரு அங்கலாய்ப்பு இருந்ததோ, தன் பிள்ளையை குறித்துதான் ஒரு வேதனை இருந்ததோ, தன் பிள்ளையை அவன் பிள்ளையை குறித்துதான அபிஷேக ஒரு வேதனை அவருடைய இருதயம் முழுவதும் நிரம்பி இருந்தது. அவன் ஆண்டவர் சொல்றார், அவன் உன் அங்கலாய்ப்பை நான் கேட்டிருக்கிறேன், உன் பிள்ளைக்கு அவன் சொல்ற இஸ்மவேல் என்று நீ பெயர் வை அப்படிங்கிறார். அல்லேலூயா.
ஹalleluya.
12வது வசனத்தை அவனை குறித்து சொல்லுகிறார், அவன் துஷ்ட மனிதனாய் இருப்பான் என்று நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. ஆனால் ஆமென் மற்ற மொழிபெயர்ப்புல வாசிக்கும் போது போட்டிருக்கிறது, ஆமென் சோதரம், ஆமென் சில மொழிபெயர்ப்புல அவன் காட்டு கழுதையை போல இருப்பான் என்று சொல்லியிருக்கிறது. சில மொழிபெயர்ப்புல அவன் எப்படி போட்டிருக்கு அப்படின்னா, அவன் ஆமென் சோதரம் ஒரு காட்டுல வாழுகிற ஒரு மனுஷனை போல இருப்பான். அல்லேலூயா.
ஹalleluya.
ஆமென். வைல்ட் மேன், காட்டுவாசியை போல் அவன் வாழ்வான் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அப்படின்னா காட்டுவாசியை போல் அப்படின்னா எப்படி வாழ்வான் அப்படின்னா, அவன் அவனுடைய விருப்பப்படி அவன் சுதந்திரமாய் வாழ்வான். ஒரு காட்டுவாசி எப்படி ஒரு முரடனாய் ஒரு சுதந்திரமாய் வாழ்கிறானோ அதே போல உன் மகன் வாழ்வான் என்று சொல்லி அந்த இடத்துல ஆண்டவர் அவளோடு கூட பேசுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் உன் அங்கலாய்ப்பை கேட்டிருக்கிறேன். அல்லேலூயா. உன் மனசுல இருக்கிற அங்கலாய்ப்பை என்ன செய்ய, ஆமென், எப்படி பண்ண, எங்க போக, என்ன செய்ய, எதுவுமே தெரியல. அவர் சொல்லுகிறார், உன் அங்கலாய்ப்பை நான் கேட்டிருக்கிறேன். நீ வனாந்தரத்துல இருந்து யோசித்துக் கொண்டிருக்கிறாய், வனாந்தரத்துல இருந்து என்ன செய்ய சொல்லி திகைத்துக் கொண்டிருக்கிறாய், கலங்கி கொண்டிருக்கிறாய். ஆமென், கையில ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஆமென். ஆனால் என் பிள்ளைக்கு ஏதாவது நன்மை செய்யணுமே, என் பிள்ளைய பாதுகாக்கணுமே, என் பிள்ளைக்கு உதவி செய்யணுமே இப்படின்னு சொல்லி பிள்ளையை குறித்த கவலை, மற்றவர்களை குறித்த கவலை, குடும்பத்தை குறித்த கவலை. ஆண்டு சொல்றாரு, இன்னைக்கு உன் அங்கலாய்ப்பை நான் கேட்டு இருக்கிறேன். ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, நீ இனி வருத்தப்பட வேண்டாம், உன் அங்கலாய்ப்பை நான் கேட்டு இருக்கிறேன், உனக்கு நான் பதில் செய்கிற தேவனாய் இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். அவள் அந்த இடத்துக்கு ஒரு பெயர் வைக்கிறார், என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி. ஆமென். 14வது வசனத்துல அவர் சொல்லுகிறார், ஆமென், லகாய்ரோய் என்கிற ஒரு பெயரை அந்த இடத்துல வைக்கிறார். அப்படின்னா என்னை பார்க்கிற ஜீவன் உள்ள தேவன். அல்லேலூயா. என்னை பார்க்கிற ஜீவன் உள்ள தேவன். அல்லேலூயா. அப்போ கவனிங்க, அவர் சொல்லுகிறார், என்னை பார்க்கிற ஜீவன் உள்ள ஒரு தேவன் இருக்கிறார். என்னை பொறுப்போடு கவனிக்கிற ஒரு ஜீவன் உள்ள ஒரு தேவன் இருக்கிறார். என் அங்கலாய்ப்பை பார்க்கிற ஒரு ஜீவன் உள்ள ஒரு தேவன் இருக்கிறார். என் நெருக்கத்தை பார்க்கிற ஜீவன் உள்ள ஒரு தேவன் இருக்கிறார். என்னை விசாரிக்கிற ஒரு ஜீவன் உள்ள ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை ஆமென் ஆகார் புரிந்து கொண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். வனாந்தரத்துல இருக்கிற ஆமென் அந்த ஆகாரையே தேவன் விசாரிப்பார் என்று சொன்னால், அந்த ஆகாருடைய அங்கலாய்ப்பை தேவன் கேட்பார் என்று சொன்னால், அந்த ஆகாருடைய நெருக்கத்தையே தேவன் பார்ப்பார் என்று சொன்னால், ஆமென் சோதரா, அவருடைய சமூகத்துல அவரை நம்பி அவரை விசுவாசித்து வந்திருக்கிற நம்மளுடைய அங்கலாய்ப்பை அவர் கேட்பது நிச்சயம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏதோ வனாந்தரத்துல எங்க போகணும்னு தெரியாம போய்கொண்டிருக்கிற அந்த ஆகாரையே நிறுத்தி அவளுடைய அங்கலாய்ப்பை சரி பண்ணுவார் என்று சொன்னார், அவருடைய வேதனையை சரி பண்ணுவார் என்று சொன்னார், அவருடைய கண்ணீரை சரி பண்ணுவார் என்று சொன்னார், அவருடைய ஏக்கத்தை சரி பண்ணுவார் என்று சொன்னார். அவருடைய சமூகத்துல வந்து காத்திருக்கிற நமக்கு அவர் உதவி செய்வது எத்தனை நிச்சயம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்பிக்கை இல்லாமல் போய் கொண்டிருந்தாள். எங்க போகணும் தெரியாது. ஆமென் ஸ்தோத்திரம். என்ன செய்யன்னு தெரியாது, வேதனை தாங்க முடியல, என்ன செய்யன்னு தெரியாம இருக்கிற அவர்கிட்டயே பேசும் பொழுது அவரையே நம்பி இருக்கிற, அவரையே விசுவாசித்து இருக்கிற, ஆமென், அவர்கிட்டயே உதவியில எதிர்பார்த்திருக்கிற நமக்கு அவர் செய்வது அத்தனை நிச்சயம்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். நிச்சயம் அவர் உங்களுடைய அங்கலாய்ப்பை அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். ஆமென் ஸ்தோத்திரம். நிச்சயம் அவர் உங்களை பொறுப்போடு கவனிக்கிறவராய் இருக்கிறார். நிச்சயம் அவர் உங்களுடைய நெருக்கத்தை மாற்றுகிறவராய் இருக்கிறார். நிச்சயம் அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நிச்சயம் அவர் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுகிறவராய் இருக்கிறார். நிச்சயம் அவர் உங்களை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். நிச்சயம் அவர் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வருகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென் ஸ்தோத்திரம். இவள் போய் ஆமென் ஆமென் தன் ஆண்டவர் சொன்ன ஆலோசனையின்படி, தன் ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின்படியே தன் எஜமானியிடம் போய் இருந்து அவள் தன் குழந்தையை பெற்றெடுக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப ஆண்டவருடைய ஆலோசனையின்படி நாம் செய்யும் பொழுது நிச்சயம் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு. அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
10வது வசனத்துல பாருங்க, பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமென். அப்படியே நம்ம 21வது அதிகாரத்துக்கு வரும் பொழுது பிள்ளை வளர்ந்துருச்சு. ஆமென் ஸ்தோத்திரம். இப்போ ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு. இந்த சம்பவம் நடக்கும் பொழுது ஆமென் ஸ்தோத்திரம், கிட்டத்தட்ட 25 வருஷம் கழிச்சு ஆபிரகாமுக்கு குழந்தை பிறக்கிறது. ஆகாருக்கு குழந்தை பிறக்கும் பொழுது ஆபிரகாமுக்கு 86 வயது. அல்லேலூயா. ஆகாருக்கு குழந்தை பிறக்கும் போது ஆபிரகாமுக்கு 86 வயது. ஆனால் இப்போ சாராளும் குழந்தையை பெற்றுவிட்டால் அப்ப கிட்டத்தட்ட இங்க ஆமென் ஸ்தோத்திரம் இஸ்மவேலுக்கு 15 வயசுக்கு மேலதான் இருக்கும். எத்தனை வயசுக்கு மேலதான் இருக்கும்? 15 வயசுக்கு மேலதான் இருக்கும். ஆமென் ஸ்தோத்திரம். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென், இஸ்மவேல் இந்த ஆகாருடைய குழந்தை 9வது வசனத்துல ஆமென், ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு.
பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு, ஆமென் ஸ்தோத்திரம், அவள் என்ன செய்யறா அப்படின்னா, இந்த அடிமை பெண்ணையும் அவன் மகனையும் புறம்பே தள்ளும், இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியா இருப்பதில்லை என்றார். அல்லேலூயா. இப்ப இந்த காரியத்தை கேட்ட உடனே ஆபிரகாமுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. ஆமென். இஸ்மவேல் எங்க போவான்? ஆமென். ஆகார் எங்க போவான் அப்படின்னு சொன்ன உடனே ஆபிரகாம் பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுமா? ஆமென் ஸ்தோத்திரம். 12வது வசனத்துல, தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாய் இருக்க வேண்டாம், ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும், ஆதலால் சாராள் உனக்கு சொல்வதெல்லாம் கேள் அப்படின்னு சொல்லிட்டு, அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாய் இருக்கிறபடியினால் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன். அல்லேலூயா. இப்ப கவனிங்க, ஆண்டவர் என்ன செய்றார் அப்படின்னா, ஆமென் ஸ்தோத்திரம், ஆகார ஆமென் இஸ்மவேல ஆபிரகாமை விட்டு பிரிக்கிறார். அல்லேலூயா. ஏன் பிரிக்கிறார் அப்படின்னா, அவன் மேல் இருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும், அவன் மேல் இருக்கிற ஒரு தேவ திட்டம் நிறைவேற வேண்டும். இப்ப ஆபிரகாம் கொஞ்சம் தண்ணியும் அப்பத்தையும் கொடுத்து அனுப்பி விடுகிறான். இவள் என்ன செய்கிறார் அப்படின்னா, பெயெர்செபாவின் வனாந்தரத்துல அலைந்து திரிந்து, ஆமென், அலைந்து திரிந்து, அவன் பிள்ளைக்கு கொடுப்பதற்கு ஆகாரம் சாப்பாடு எதுவுமே தண்ணி எதுவுமே இல்லை தெரிஞ்ச உடனே இவள் தூரத்துல போய் உட்கார்ந்து அழுகிறா. என் பிள்ளை மரிக்கிறத நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கும் பொழுது இப்ப ஆண்டவர் இவள்கிட்ட பேசுகிறாரு. பேசியோட கண்ணை திறக்கிறார். இவள் பார்க்கிறார், அங்கே ஒரு ஊற்றுக்கண் இருக்கிறது. அந்த ஊற்றுக்கண்ணை பார்த்து இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அவன் தண்ணீரை கொடுத்து அதே இடத்துல வாழ வைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, 21வது வசனத்தை பாருங்க. அவன் பாரான் வனாந்தரத்திலே குடியிருக்கையில் அவனுடைய தாய் எகிப்து தேசத்தாலாகிய ஒரு பெண்ணின் அவனுக்கு விவாகம் பண்ணுவித்தாள். அப்படின்னா எந்த இடத்துல குடியிருக்கிறான்னா பாரான் என்கிற வனாந்தரம். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
முதல்ல ஒரு வனாந்தரத்துல ஆமென் இவள் இருக்கும் பொழுது, ஆமென், அங்க ஆண்டவர் இவளை கண்டார், விசாரித்தார், இவள் அங்கலாய்ப்பை கேட்டார். இப்போ ஆமென் பாரான் என்கிற ஒரு வனாந்தரத்திலே வந்து இருக்கிறார். ஆமென் ஸ்தோத்திரம். இந்த பாரான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆமென் ஸ்தோத்திரம், தேவனுடைய மகிமை நிறைந்த இடம்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். எந்த இடம்? தேவனுடைய மகிமை நிறைந்த இடம். அப்படின்னா ஆமென் ஸ்தோத்திரம், நம்மளுடைய வாழ்க்கையில வனாந்தரங்கள் வந்தா ஒன்று, ஆண்டவர் நம்மளை கவனிக்கிறவராய் இருக்கிறார், நம்மளை விசாரிக்கிறவராய் இருக்கிறார், நம்முடைய அங்கலாய்ப்பை கேட்கிறவராய் இருக்கிறார். இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில வர்ற வனாந்தரத்துல தேவன் தன்னுடைய மகிமையை நம்மேல் விளங்க பண்ணுகிறவராய் இருக்கிறார்.
Amen. Hallelujah.
அல்லேலூயா. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென்.
Hallelujah.
சொல்ற தேவன் தன்னுடைய மகிமையை நம்மிடத்தில் விளங்க பண்ணினால் அந்த மகிமை நம்முடைய வாழ்க்கையில நம்மளை உயர்த்தி வைக்கிறதா இருக்கும். அல்லேலூயா.
Hallelujah.
வசனம் சொல்லுகிறது 20வது வசனத்துல, தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அப்படின்னா தேவனுடைய மகிமை நம் மேல இருக்கும் பொழுது தேவன் நம்ம கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது, அதே வனாந்திரத்துல அவர் வில்வித்தையில் வல்லவனானார். தேவ மகிமை நம்மளோடு கூட இருந்தார், தேவன் நம்மளோடு கூட இருப்பார். தேவன் நம்மளோடு கூட இருந்தார். ஆமென். தாலந்துகளும் கிருபைகளும் வரங்களும் ஆமென் ஸ்தோத்திரம் நம்மளோடு கூட இருக்கும். ஆமென். அது மாத்திரம் அல்ல, வனாந்தரத்துல தேவன் நம்மளை பெரிய ஜாதியாக்குவார். எந்த காரியம், எந்த வனாந்தரம் நம்மளை ஒன்று இல்லாமல் ஆக்கி வைத்திருக்கிறதோ, அல்லது எந்த காரியத்தில் நாம் ஒன்றுமில்லாமல் இருந்தோமோ, அதே காரியத்தில் அவர் நிறைவை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
இந்த வனாந்தரத்துல தான் அவன் குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் அலைந்து திரிந்தார்கள். இந்த வனாந்தரத்துல தான் ஒரு காலத்துல சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாமல் அலைந்து திரிந்தார்கள். இந்த வனாந்தரத்துல தான் ஒரு காலத்துல ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் அழுது கொண்டிருந்தார்கள். இந்த வனாந்தரத்துல தான் வாழ முடியாது, மரித்து போவோம் என்று நினைத்தார்கள். ஆனால் அதே வனாந்தரத்துல தேவனுடைய மகிமை வெளிப்பட்ட பொழுது அதே வனாந்தரத்துல ஆமென் ஸ்தோத்திரம் திரள் கூட்டமாய் வாழ ஆரம்பித்தார்கள். அதே வனாந்தரத்துல ஒரு பெருக்கம் வந்தது. அதே வனாந்தரத்துல ஒரு நிறைவு வந்தது. அதே வனாந்தரத்துல ஒரு திருப்தி வந்தது. அதே வனாந்தரத்துல கிருபை வரங்கள் கிடைத்தது. அதே வனாந்தரத்துல இன்றும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு எந்த வனாந்தரம் அமைசுறோம் நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளை எடுத்து போட்டிருக்கிறதோ, அன்று சொல்றாரு, எதெல்லாம் நீ இழந்தாயோ அவைகளெல்லாம் உனக்கு திருப்தியாய் கிடைக்கும்.
Hallelujah. Amen. Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
நல்ல வழியிலே சொல்லுங்க.
Hallelujah.
எதெல்லாம் இழந்து போனீர்களோ, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில பிரயாசப்பட்டு கிடைக்கவில்லை என்று சொல்லி அலைந்து திரிந்தீர்களோ, எந்த காரியத்துக்காக நீங்கள் அழுதீர்களோ, எந்த காரியத்துக்காக நீங்கள் வேதனைப்பட்டீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த காரியத்துல நான் உனக்கு திருப்தியாய் தருவேன்.
Amen. Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆமென். பாரான் என்கிற வனாந்தரத்துல தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், உன் மேல என்னுடைய மகிமை வெளிப்படும், உன் மேல என்னுடைய மகிமை வெளிப்படும்.
Amen. Amen. Amen.
ஆமென் சொல்றோம், உங்க மேல தேவனுடைய மகிமை வெளிப்படும் பொழுது நிச்சயம் உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வர தொடங்கும்.
Amen. Hallelujah.
நிச்சயம் உங்களுடைய வனாந்தரம் மாற ஆரம்பிக்கும். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெருக்கம் வர ஆரம்பிக்கும். நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஆமென் ஆசீர்வாதங்கள் வர ஆரம்பிக்கும். ஒருவேளை ஆகார் நினைச்சிருக்கலாம், ஆண்டவர் எனக்கு தீர்க்க தரிசனம் சொன்னாரு, ஆண்டவர் என்கிட்ட ஆமென் இப்படிலாம் பேசினாரு, ஆனா இன்னைக்கு இந்த வனாந்தரம் வேற மாதிரி இருக்குது, ஒரு சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொன்னாரு, ஆமென் சொல்ற ஒரு சந்ததி ஆமென் ஆசீர்வாதமா இருக்குன்னு சொன்னாரு, ஆனா இந்த வனாந்தரத்துல என் பிள்ளை சாகக்கூடிய கண்டிஷன்ல இருக்கிறாரு. ஆமென் சொல்ற அவர் சொன்ன வார்த்தை இன்னும் நிறைவேறலையே, இந்த வனாந்தரம் என் பிள்ளை அழித்துப்பட போகிறது. ஆமென் சொல்ற இந்த வனாந்தரத்துல என் பிள்ளைக்கு சாப்பாடு இல்லையே, ஆண்டு சொன்ன வார்த்தை என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு வேளை கலங்கிருக்கலாம், அழுதிருக்கலாம். ஆனால் வார்த்தையில் உண்மை உள்ளவர் ஆமென் சொல்ற அவர் தன்னுடைய மகிமையை விளங்க பண்ணினார், அவர் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தினார். ஆமென் சொல்ற அதே வனாந்தரத்துல அவள் இருக்கிற வனாந்தரத்துல தானே ஆமென் சொல்ற ஆண்டவர் ஆமென் இன்னொரு இடத்துல போய் நீ வாழுன்னு சொல்லல, அவள் இருக்கிற அதே வனாந்தரத்துல அதே இடத்துலதான் அவளை வாழ வைத்தார், அவளுடைய சந்ததியை வாழ வைத்தார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென், நீங்கள் இருக்கிற இந்த இடத்துல, இதே தேசத்துல, இதே பட்டணத்துல, இதே சபையில, இதே மனிதர்கள் மத்தியில நான் உன்னை வாழ வைப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன், உன் தலையை உயர்த்தி வைப்பேன். ஆமென் சொல்ற தேவனுடைய மகிமை உன்மேல் நிறைவாய் தங்கி இருக்கும்.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
தேவன் இவளை போய் ஆமென் இந்த இடத்துல இரு என்று சொல்லல, ஆனால் இவள் போய் இருந்த இடத்துல அவர் தன்னுடைய மகிமையை விளங்க பண்ணினார்.
Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆமென் ஸ்தோத்திரம். 22வது வசனத்துல வாசிக்கிறோம். ஆமென். அக்காலத்திலே அபிமெலேக்கும் அவன் சேனாபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றும் தேவனோடே கூட இருக்கிறார்.
Amen. Hallelujah.
அல்லேலூயா. தேவன் நம்மளோடு கூடவே இருக்கிறார்.
Amen.
இந்த 8வது நாள் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் அங்கலாய்ப்பை நான் கேட்டிருக்கிறேன், நீ இருக்கிற வனாந்தரத்துல என் மகிமையை நான் விளங்க பண்ணுவேன்.
Amen. Amen. Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். இந்த வனாந்தரத்துல ஆமென் தேவ மகிமைய ஆமென் விளங்க பண்ணினார் என்று சொன்னா, நீங்க எதெல்லாம் இழந்தீர்களோ அதெல்லாம் உங்களை தேடி வரும்.
Amen. Hallelujah.
அல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். கடந்த மாதங்கள்ல ஆமென் நாம் ஆமென் தியானித்தோம். ஆமென் யோவான்ல இருந்து ஒரு சம்பவத்தை நாம் தியானித்தோம். என்னவென்று சொன்னால் லாசருவை குறித்து நாம் தியானித்தோம். ஆமென் ஸ்தோத்திரம். மார்த்தாளை பார்த்த ஆண்டவர் சொன்னார், ஆமென் ஸ்தோத்திரம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அல்லேலூயா. யோவான் 11ல வாசிக்கிறோம். ஆமென் ஸ்தோத்திரம். 11வது அதிகாரம் 40வது வசனத்துல நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னார். ஆமென் ஸ்தோத்திரம். அப்பொழுது ஆமென் அங்கு 4 காரியம் நடந்ததை பார்க்கிறோம். ஒன்று, லாசருவை அடைத்து வைத்திருந்த கல் புரட்டப்பட்டது. இரண்டாவது, லாசர் இறந்து போன ஜீவன் சரீர சுகம் அவனுக்கு வந்தது. மூன்றாவது, லாசர் அவன் இருந்த அந்த கல்லறையை விட்டு, அந்த நெருக்கத்தை விட்டு அவன் வெளியே வந்தான். நான்காவது, லாசர் விடுதலையாக்கப்பட்டான். அப்படின்னா தேவனுடைய மகிமை வெளிப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும். தேவனுடைய மகிமை வெளிப்படும் பொழுது நம்முடைய சரீரத்தில், நம்முடைய வாழ்க்கையில இறந்து போனவைகள் எல்லாம் திரும்ப வரும். தேவனுடைய மகிமை வெளிப்படும் பொழுது நம்முடைய நெருக்கம் மாறும். தேவனுடைய மகிமை வெளிப்படும் பொழுது நம்மளை கட்டியிருக்கிற கட்டுகள் மாறும். தேவனுடைய மகிமை வெளிப்படும் பொழுது எந்த கூட்டம் லாசருவை கட்டி சுமந்து கொண்டு போனதோ அதே கூட்டத்துக்கு முன்பதாக தேவன் லாசருவை ஜீவனோடு நடக்க பண்ணினார். எந்த கூட்டத்துக்கு முன்பதாக தலை குனிந்தவர்களா ஒன்றும் செய்ய முடியாதவர்களாய் போனீர்களோ அதே கூட்டத்துக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார். அதுதான் தேவனுடைய மகிமை செய்கிற காரியம்.
Hallelujah.
அல்லேலூயா. இந்த எட்டாவது நாள் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகிமை நான் விளங்க பண்ணுவேன்.
Hallelujah. Amen.
உன் அங்கலாய்ப்ப நான் கேட்டு இருக்கிறேன். ஆமென் ஸ்தோத்திரம். என் மகிமை நான் விளங்க பண்ணுவேன்.
Amen.
ஆமென் ஸ்தோத்திரம். இந்த எட்டாவது நாள் தேவன் பெரிய காரியங்களை நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார். ஆமென். அப்படியே கண்களை மூடி, ஆமென் ஸ்தோத்திரம், எல்லாம் கண்களை மூடி, ஆமென் ஸ்தோத்திரம், எல்லாம் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. இந்த எட்டாவது நாள் ஆண்டு சொல்லுகிறார், நான் உன் அங்கலாய்ப்பை கேட்டிருக்கிறேன், நான் உன் அங்கலாய்ப்பை கேட்டிருக்கிறேன். ஆமென் ஸ்தோத்திரம். நான் உன் அங்கலாய்ப்பை கேட்டு.